आबाद कर डाला। मेरी सूरत में क्या आए, मुझे आबाद कर डाला। मेरी सूरत में क्या आए, मुझे आबाद कर डाला।
हाँ, आप ये लोग तर्जुमा करो, तशरीह करो, इरफान मारिफा। फिर बोलो कि बंदा नवाजी की बड़ा एहसान किया तुम, एहसान नून आलतु भी हम भूले हो को याद कर डाला।
भी हम बोले याद कर डाला। भूलो जो भूले से
तशरीह करो, कैसे बोलो, कैसे बोलो, कैसे बोलो।
मेरे दिल का ताला।
अल्लाह नूर है ना भाई, इसमें अल्लाह अल्लाह नूर है। कैसा नूर है अल्लाह? नूर समावाती वल मसल नूर ही का मिशकात है। அந்த நூர் ஜோதிமயமான அல்லாஹ் என் கல்புல வந்தா என் கல்பு என்ன ஆகும்?
ஆ
அதான் சொல்றான், மேரே தில் மே தும் மேரே தில் மே தில் கு மேரே ஷாத் கர்தா.
தும் ஆயே தில் கு மேரே ஷாத் கர், என்னை தாங்கள் ஆபாதாக்கி விட்டீர்களே.
இல்ல, இறைவனை கல்புல தடி போட்டு உட்கார வச்சு
அல்லாஹ்வுடைய இறைவனை கல்புல உட்கார வச்சு
உட்கார வச்சுன்னு சொல்லுவோம். அல்லாஹ் உட்கார வச்சு இறைவனை கல்புல காட்டி அறிமுகம்
இருக்க இறைவனை கல்புல அறிமுகப்படுத்தி
என் கல்ப அவனுடைய அரிசாக்கி
என் கல்பா அவருடைய அரசாக்கி என்னை இப்படி அலங்காரமாக்கிட்டீங்களே, ஆபாதாக்கிட்டீங்களே, நீங்க ஆபாதா இருக்கீங்க.
என்னை எப்படி அல ஆபாதா ஆபாதா நீங்க ஆபாதா சரி, ஆமீன்.
खुदी में मर रहा था, छुड़ाया क्या मुझे तुमसे, मुझे आज़ाद कर डाला।
நான் நான் என்ற சிறையிலே, நான் என்ற அந்த வட்டத்துல மாட்டி நான் அப்படியே அந்த அதிலே மூழ்கி இருந்தேன்.
அந்த ஷிர்க்குல மூழ்கின்னு சொல்லுங்க, வட்டமாவது விட்டமாவது அந்த துல்மத்து அந்த இருளில் அகன்று அகப்பட்டு
அந்த சிறுக்குல மூழ்கி இருந்தேன். நான் ஹகீகத்தை விட்டு நான் தூரமாக இருந்தேன். ஷேக்நாயகமே, தாங்கள் அந்த அந்த சிறையிலிருந்து, அந்த இருளிலிருந்து என்னை விடுவித்து, இந்த சிறுக்கிலிருந்து விடுதலை செய்து என்னை ஆசாத் ஆக்கிட்டீங்க, என்னை சுதந்திர பறவை ஆக்கிட்டீங்களே.
சுடாயா கியா முஜே, என்ன என்ன விடுதலை செஞ்சீங்களோ ஆசாது கத்த சுதந்திர பறவையாக்கிட்டீங்க. இதுக்கு முன்னால மஹ்லூக்க மாட்டிக்கிட்டு முடிச்சவங்க.
இதுக்கு முன்னாடி மக்ளூக்குல மாட்டிக்கிட்டு முழிச்சேன் நான்.
ஏன்னா எல்லா மஹ்லூக்கையும் பிடிச்சி எல்லா மையத்தையும் கல்புல வச்சு கல்பு மையத்தான் கொல்ல மாதிரி ஆயிடுச்சு.
எல்லா
நாயுட கபரசான்
எல்லா எல்லா மஹ்லூக்கையும் மையத்தையும் கல்புல வச்சு கல்பு மைய மையத்தான் கொள்ளையா இருந்துச்சு.
ஆஹா, தாங்க வந்து இப்போ அந்த கல்பை அல்லாஹ்வுடைய அரிசாக்கி,
நாங்க இப்போ வந்து அந்த கல்பு அல்லாஹ்வுடைய அரிசாக்கி
கல்புல் மோமினி அரிசுல்லாங்கிற ஹதீஸ் படி
கல்பு மோமின் அரிசுல்லாஹ் ஹதீஸப்படி
என் அரிச கல்பை அலங்கரிச்சு
என் கல்பு அலங்கரிச்சிருக்கீங்க சர்க்கார்.
ஆமீன்.
तुम्हारे हाथ मर मिटना है क्या एक जिंदगानी है।
वाह वाह वाह
ரப்பே உன்கிட்ட மாட்டி சாவது இருக்கு, அதான் வாழ்வு.
हाँ वाह वाह वाह
அது உங்களை சீக்கிரம் விளங்கும். துமாரே ஹாத் மர் மிட்னா ஹை கியா எக் ஜிந்தகானி.
वाह वाह
உன்கிட்ட மாட்டி மௌத்தா போறது இருக்கு, அதான் வாழ்வு.
सुभान अल्लाह।
அது ஒரு விஷயம் நீங்க விளங்கும். மன் அஹப்பனி அல்லாஹ்வுடைய பழக்கம். மன் அஹப்பனி கத்தல்துகு.
वाह वाह सुभान।
ஆமா, காதலர்களுக்குள்ள பரிசு பாரு என்ன செய்வான் அல்லாஹ்? மன் அஹப்பனி
कतलतु।
வமன் கத்தல்துஹு வ அலைய தீயத்து. ஆ, அதையும் நான் கொடுத்துருவேன், பகரமும் கொடுத்துருவேன், பகரத்தை என் மேல கடமையாக்கி.
वाह वाह
வமன் கத்தல்துஹு வ அலைய தீயத்து வமன் அலைய தீயத்து வ அன தீயத்து.
वअलैहि दियतु। हाँ
அவனை எடுத்துவிட்டு அவன் எடுத்து நான் வந்துடுவேன்.
सुभान अल्लाह।
யார் அல்லாஹ்.
वाह
இப்ப அது விளங்கினா தான் அது விளங்கும். துமாரே ஹாத்து மர் மிட்னா ஹை கியா எக் ஜிந்தகி. இறைவா உன் கையில் அகப்பட்டு இல்லாம நான் இல்லைன்னு ஆயிடுறது இருக்கு, அதான் வாழ்வு.
वाह वाह
இந்த கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் குடிச்சுக்கிட்டு தாங்க இந்த கும்மாளம் குடிக்கிறதா ஆளுக்கு குடிச்சிருக்கு மாறி பாரு.
ஹுவ ஆபாத்.
हुआ आबाद और तुमने जिसे
அது
இறைவா சும்மா இறைவா உன்னுடைய உன்னுடைய அந்த காதல் என்ற வலையில சிக்கி நாங்க ஒன்னும் ஒண்ணு இல்லை என்று அர்ப்பணிக்கிறதில் தான் எங்களுக்கு வாழ்வாக இருக்கிறது.
துமாரே ஹாத் மர் மிட்னா. ஏன்னா காதல் ரெண்டும் ஒன்னா ஒண்ணு
சர்க்கார் ஹதீஸ் சொன்னாங்க, அதாவது யாரை நான் நேசிக்கிறேனோ, யா அல்லாஹ் சொல்லுகிறான், நான் யாரை நேசிக்கிறேனோ அவனை நான் கத்தல் செய்து விடுவேன், அதாவது அவனை நான் இல்லாத ஆக்கி விடுவேன், அவனை கொன்று விடுவேன். அப்ப யாரை நான் கொல்லுகிறேனோ அப்ப அவனுக்கு தியத்து பரிகாரம் கொடுப்பது என் மீது கடமையாக இருக்கிறது.
இல்லம்மா. என்ன குற்ற கொலை செய்யாம இருக்கும்போது அவனுக்கு கொன்றா கொடுக்கணும்ல பொறுப்பா.
அவனுக்கு பரிகாரம் கொடுப்பது என் மீது கடமையாக இருக்கிறது. இப்ப யாருக்கு பரிகாரம் கொடுப்பது?
நான் நான் கடமை ஆக்கிறேன், நான் பொறுப்பாக்கிறேன்.
நான் பொறு என்னுடைய என் மீது பொறுப்பாக இருக்கிறது. யாருக்கு பரிகாரம் கொடுப்பது என் மீது பொறுப்பாக இருக்கிறதோ அவனுக்கு நானே பரிகாரமா இருக்கு.
இப்ப அவனுக்கு என்ன கொடுக்குறது? என்ன கொடுக்குறது? சொர்க்கத்தை கொடுத்தாலும் கட்டுப்படியாகாது, என்னையே கொடுத்தது அனதியத்து. யாதான் அதாவது உன்னை நவுத்தி விட்டு உன் எடுத்து அவன் வந்துடுவான்.
वाह
அந்த மாதிரி பர்பாதி தான்.
வா
இப்ப நீ யார பர்பாதுன்னா அழிக்கிறது. எப்படி அழிக்கிறது? வஜூத் ஒன்னது இல்லை, சிஃபாத் ஒன்னது இல்லை, குவத் ஒன்னது இல்லை, மில்க் ஒன்னது இல்லை. இப்படியாக எல்லாத்தையும் பிடுங்கி ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டு, ஒண்ணுமில்லாம ஆக்குற என்ன பரக்கத்தாயிடுச்சு?
ஆபாதாயி ஹுவா ஆபாத்.
ஆபாத் மோலா என்ன மோலா ஆகை நீ ஒன்னது இல்லை, ஒன்னு வஜூத் ஒன்னது இல்லை, விடு.
வா,
ஓ வஜூத் இல்லை, ஓ சிஃபாத் இல்லை, ஓ குவத் இல்லை, ஓ மில்க் இல்லை, இப்படி எல்லாத்தையும் புடுங்கி புடுங்கி என்ன வெறும் ஆளாக்கி விட்டு கடைசி நீ வந்துட்டு वो आबाद वो तुमने जिसे बर्बाद करना।
वाह वाह वाह
मैं क्या था एक सूरत जिसमें जान दिल।
हल अता अलल इंसानी हिनुम मिन अद-दहरि लम यकुन शैअन मज़कूरा।
நான் நான் எப்படி இருந்தேன்? நான் வெறும் ஒரு தோற்றமாக இருந்தேன்.
நான் என்ன मैं क्या था,
மை கியாத்தன என்னவாக இருந்தேன்?
एक सूरत, ஒரு வெறும் தோற்றமாயிருந்து இல்மே ஹக் ஜிஸ்மே அந்த தோற்றத்துல ஜான தில் ந தன் குச் பி,
ஏக்கு சூரத், ஒரு வெறும் தோற்றமாக இருந்தேன். இல்மஹக்கில் ஜிஸ்மே அந்த தோற்றத்திலே
वाह
ஜான் தில் ந தன் குச்சுபி, உயிரும் இல்லை, அதுல உடலும் இல்லை, உள்ளமும் இல்லை, ஒண்ணுமே இல்லை,
உடலும் இல்லை, உள்ளம் ஒண்ணுமே இல்லை, ஒண்ணும் இல்லாத ஒரு உருவமா இருந்து
ஒண்ணும் இல்லாத ஒரு உருவமா இருந்தேன்.
அந்த உருவத்தை நீ போர்வையாக்கிக்கிட்டு நீ வந்துட்டு
அந்த உருவத்தை போர்வையாக்கிட்டு நீ வந்துட்ட.
அந்த உருவத்துல நீ முத்தஜல்லி ஆயிட்ட.
அந்த உருவத்தை நீ முத்தஜல்லி ஆயிட்ட.
सुभान अल्लाह
முஜே ஆபாத் கர்டாலா
वाह वाह
படும்.
मेरी सूरत में क्या आए मुझे आबाद कर।
हाँ वो बोलो
அப்ப அந்த என்னுடைய தோற்றத்தை தாங்கிக் கொண்டு
இல்லம்மா, மை கியா தா ஏக் சூரத், நான் என்ன இருந்த ஒரு சூரத்தா இருக்கும், ஒரு தோற்றம்.
वाह
அதுல ஜானோ தில் ந தன் குச் பி, உடலும் இல்லை, உயிரும் இல்லை, உள்ளமும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அப்படி இருந்த ஒரு உருவத்தை இப்ப அந்த மாதிரி ஒரு உருவத்துல நீ முத்தஜல்லியானா எப்படி இருக்கும்?
वाह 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 वाह
बड़ी बंदा नवाजी की बड़ा एहसान किया किया तूने।
सुभान अल्लाह
இறைவன் என் மீது மிகப்பெரிய அருள் செய்திருக்கிறாய், மிகப்பெரிய கிருபை செய்திருக்கிறாய்.
இல்லம்மா, பந்தா நவாசின்னு சொன்னா அதாவது அடியார்களுக்கு அருள் பாலிக்கிறவன் நீ, அதை நீ நிரூபிச்சுட்டு ரப்பு. அடியார்களை பராமரிக்கிற நீ, அடியார்களுக்கு ரப்பா இருக்கிற நீ உன்னுடைய வித்தையை காட்டிவிட்ட. படி பந்தா நவாசி, அடியார்களை பராமரிக்கிற அந்த பொறுப்பை நல்லா நிறைவேற்ற. படா எஹசான் கியா, என் பேர்ல ரொம்ப எஹசான் செஞ்சான்.
सुभान अल्लाह
என்ன कि भूले से भी हम भूले हुओं को याद कर डाला।
वाह वाह
நாங்க ஆழ்ந்த மறதி கேட்டுல கிடக்கிறோம். நாங்க இப்படி ஆகணும்னு நினைக்கவே இல்லை, நாங்க இப்படி ஆகணும் நீ நினைச்ச.
सुभान अल्लाह सुभान
அரே உன்கி சாஹத் ஹுயே பாய், நம்ம ஆசையே இல்லை.
वाह वाह
அது சொல்றார் कि भूले से भी हम भूले हुए को याद कर डाला।
वाह वाह
दिया ईमां और ईमां लाए थे हमने जिन पर उनकी
உன்கு பி. இப்ப ஷேഖ்கிட்ட ஈமான கொடு தியா ஈமா
और ईमां लाए थे हम जिन पर उनको
ஜின் பர் உன்கு பி. யார் மீது ஈமான் வச்சிருந்தேன்? அல்லாஹ்வின் ரசூல். எல்லாத்துக்குமே ஷேഖ்கிட்ட ஒப்படைச்சு. அதாவது சொல்ல போனா பையத்துக்கு முன்னால இருந்த அந்த பழைய ஈமான கொடுத்துட்டேன். இப்ப ஆலிம் சார் சொல்லி காமிச்சாங்களே, இமாமுல் ஆதமா இருக்கிறாங்க, வயசு கேட்டா ரெண்டுங்கிறாங்க, ஐம்பத்தி ரெண்டாவது வயசு. ஐயோ, அவ்வளவு பெரிய எஜமா பொய்யா சொல்லுவாங்க. எப்படிங்க ரெண்டு வயசுன்னா பாக்கி ஐம்பது என்ன ஆச்சு? இல்ல, ஜாஃபர் சாதிக் நாயகத்தை முரீது வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு, அந்த ரெண்டு வருஷம் தான் எனக்கு உண்மையான வயசா தெரியுதுன்றாங்க. அப்ப அதுக்கு முன்னால கலந்து போன காலத்தை அவங்க கணக்குலையும் சேர்க்கல. அந்த மாதிரி அவரு படா எஹசான் கியா தும், ரொம்ப கிருபை செஞ்சுட்டு இருக்கு. என்ன செஞ்ச? கே பூலே சே பி ஹம் பூலே ஹுவோம், மறதியாளர்களிலும் மறதியாளர்களான எங்களை இப்படி ஜொலிக்க வைக்கணும்னு நீ நாடிட்ட.
சுப்ஹானல்லாஹ்.
அடே உன்னை சாஹே தோ ஹோதா. சலோ இங்க பாதை இது
சுப்ஹான்
हमें तो आपने आबाद ही आबाद कर दिया।
ஆபாது காரணம். இப்ப நிரந்தரமா எங்களை நீ ஆபாத் ஆக்கிட்ட மொத்தா. சரி,
नज़र किया मिल गई गौसी तो वारास्ता किया तुम वारास्ता किया तुम
வாரஃப்தா கியா தும். இப்ப கௌசிக்கு ஹக்கை பார்க்கிற பார்வையை கொடுத்துட்டீங்க. கௌசி நாயகம் தான் சொல்றான், எங்கும் எதிலும் ஹக்கை தரிசிக்கக்கூடிய இந்த பார்வை கிடைச்சிருச்சு. நசர் கியா மில் கை கௌசிக்கு, இந்த கௌசிக்கு என்ன ஹக்கை தரிசிக்கிற இந்த பார்வை கிடைச்சி வாரஃப்தா கியா, அலங்கரிச்சு விட்டுட்டேன் நமக்கு.
मैं सदक़े आंखों आंखों ही में क्या इरशाद कर
இப்ப நான் அந்த ஷேக்குக்கு அர்ப்பணம் ஆயிட்டேன். பாக்குற மாதிரி பார்த்து என்ன உள்ள பாஸ் பண்ணிட்டான்.
वाह
பை ஷேக்கு யாருக்கு முரீதுக்கு என்ன கொடுத்தாலும் அவர் பார்வையால தான் கொடுக்கணும்.
वाह।
ஷேக்கு தான் ஹக்குல ஃபனாவாகி பானி ஃபில் ஹக்கு பாக்கி பில் ஹக்கா இருப்பார். அந்த நிலையில முரீதுகளை கூர்ந்து கவனிக்கிறாருங்களே, அந்த முரீதுல ஹக்கு உண்டு.
वाह सुब्हान
அதுதான் சொல்றேன், मैं सबके आंखों आंखों ही में क्या இர்ஷாத் கர்தா.
सुब्हान अल्लाह।
இர்ஷாத்னு சொன்னா இறைஞான பாடங்களை சொல்றது. இறைஞான பாடங்களை நீங்க வாயால சொல்லி நாங்க இந்த நிலைக்கு வரல ஷேக் நாயகமே, நீங்க பார்த்த பார்வையினால ம் பார்வையாலே சொல்லிட்டீங்க. சொல்லு.
मगर ना बैठ जाओ. புரியா கொடு புரியா கொடுக்கு டீ ஒருத்தன் தான் இல்ல, இதை வகை செய்யாம எந்த ரசூலையும் அனுப்பல.
அல்லாஹ் ஒருத்தன் தான் இல்ல, இதை வகி செய்யாம எந்த ரசூலையும் அனுப்பல.
அப்போ ரிசாலத்துடைய காணிக்கையே உலூஹியத் தான்.
ரிசாலத்துடைய
தொஹஃபையே ரிசாலத். ரிசாலத்தை ரிசாலத் மூலியமாக அல்லாஹ் மனுகுலத்துக்கு கொடுத்தது திருக்கலிமா தான். ம்
ரிசாலத்தின் மூலியமாக அல்லாஹ் வந்து மனித குலத்துக்கு கொடுத்தது காணிக்கையும் திருக்கலிமா தான்.
இந்த பக்கம் வரலாங்களா? சரி. ம் ம் ம்
அப்போ அஹ்காமுகள் மாறிக்கிட்டே இருக்கும், அக்கீதா மாறாம இருக்கும். அக்கீதா.
யூதர்கள் அண்ணல் பெருமானார் அழைச்சதும் அப்படிதான். தாலவு இலா கலிமத்தின் சவாயும் பைனனா வ பைனக்கும் அல்லா நஅபுத இல்லல்லாஹ். ஞாபகம் அதுல இத்திஃபாக் இருக்கு நமக்கு மத்தியில இருக்கு.
சுப்ஹானல்லாஹ்.
உங்களுக்கு அது உத்தரவு, எங்களுக்கு அதான் உத்தரவு. தாலவு இலா கலிமத்தின் சவாயும் பைனனா வ பைனக்கும் அல்லா நஅபுத இல்லல்லாஹ் வலா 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 நுஷ்ரிக. அகீதா மாறலங்க ஆதாரம் சொன்ன. ஆக எப்ப எல்லா காலத்திலையும் லா இலாஹ இல்லல்லாஹ்.